ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஜூலை 29ஆம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களான இந்த வாரத்தில் வெற்றி மேல் வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்று துல்லியமாக ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகச்சிறந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஞானகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக நிழல்கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் மிகவும் பலமாக நற்பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் மிகவும் வலுவாக 11, 12 ஜென்மராசி போன்ற இடங்களில் அதீதமான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறப்பான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சந்திர பகவானும் ராகு பகவானும் சேர்க்கை பெற்று ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பன்மடங்கு நன்மைகளையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிக சிறப்பாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது நல்லபல பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே பல்வேறு விதங்களான தடைகள் தாமதங்கள் அடித்து நொறுக்கப்பட்டு சிறப்பான அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக ஏற்படுகிறது என்பதில் துளி அளவும் சந்தேகமில்லை. என்பது மட்டுமில்லாமல் புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகனான புதன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் வக்ரம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மாற்றங்களை முன்னேற்றங்களை மிகவும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ஏனெனில் வக்ரநிலையில் புதன் ராசிக்கு 2ஆம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசியில் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுபகிரகமான குருபகவானோடு சேர்க்கை பெற்று செவ்வாயும் பயணித்துக் கொண்டிருப்பதால் குருமங்களயோகம் ஜென்மராசியில் பலமாக ஏற்படுவது மிகப்பெரிய அளவிலான அதிரடியான விதத்தில் பல்வேறு விதங்களான தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் விலகி எல்லா விஷயங்களிலும் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. எனவே இந்த வாரத்தில் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றிகளும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. புதிதாக தொழில் சார்ந்த அல்லது புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தர வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உள்ளிட்ட மேலும் பல யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் நீங்கள் திட்டமிடக்கூடிய சுப நிகழ்வுகள் அனைத்திலும் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கண்டிப்பாக இந்த வாரம் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதை துல்லியமாக கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன.
என்பது மட்டுமில்லாமல் ராஜகிரகமான கிரகங்களுக்கெல்லாம் தலைவனான கிரகங்களின் பிறப்பிடமான சூரிய பகவானுடன் சேர்க்கை பெற்று புதன் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பலப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆக இந்த முக்கூட்டு கிரகங்கள் சேர்க்கை பெற்று மூன்றாம் இடத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள், தாமதங்கள் அனைத்தும் உடைத்தெறியப்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் ஏற்படுகிறது. முன்னேற்றங்களுக்கு தடைகளை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான காரிய தடைகளையும் அடித்து நொறுக்கப்பட்டு மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாய்ப்புகளையும் நிறைந்து பெறக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக இந்த வாரம் அமைவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன. எனவே இந்த வாரத்தில் புதிய வாய்ப்புகளும் வெற்றிமேல் வெற்றிகளும் வரக்கூடிய அருமையான காலகட்டமாக அமைவதற்கான யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ஜென்மராசியில் குருமங்கல யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த வாரத்தில் விபரீத பலன்களை கண்டிப்பாக நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. சுப நிகழ்வுகளை திட்டமிடுதல் உள்ளிட்ட அனைத்து விதமான காரியங்களிலும் ஏற்படக்கூடிய குழப்பங்களை நீக்கி முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. எனவே நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நெருக்கடிகள், தடைகள், தாமதங்கள், சிரமங்கள் போன்ற அனைத்தும் நீங்கி நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களும் முன்னேற்றங்களும் பலமாக நிறைந்து பெறுவதற்கான சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. மேலும் குறிப்பாக குடும்பம் சார்ந்த பல்வேறு விதங்களான காரியதடைகள், தாமதங்கள் கண்டிப்பாக நீங்குகிறது. நீதிபற்றாக்குறை ஏற்படாத விதத்தில் சுகாதிபதியான சுக்கிரன் உள்ளிட்ட பல பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. மேலும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராஜகிரகமான சூரியன் மூன்றாம் இடத்தை பலப்படுத்துகிறார். எனவே காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் சூரியன் அதீதமான யோகங்களை ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே அலைச்சல்களும் கடின உழைப்புகளும் விலகி அனைத்து விஷயங்களையும் எளிதாக சிறப்பாக ஸ்மார்ட் ஆக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த வாரமாக கருதப்படுகிறது என்பதை தீர்க்கமாக உறுதி செய்கிறார். அதிக அளவிலான முயற்சிகளும் அலைச்சல்களும் கண்டிப்பாக எந்த காரியத்தை திட்டமிட்டாலும் தேவைப்படாது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதி செய்கிறார். எதிர்பாராத செலவுகள் இருந்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக இந்த வாரத்தில் இல்லை என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. வியாபாரத்துறை, தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் கடுமையான போட்டிகள், பொறாமைகள், சூழ்ச்சிகள், நெருக்கடிகள் இருந்தாலும் அவை அனைத்தையும் உங்களுடைய தனிதிறமையை பயன்படுத்தி மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு.
மிக சிறப்பாக மதிநுட்பத்துடன் நுணுக்கத்துடன் அனைத்து விதமான பொறாமைகளையும் போட்டிகளையும் நெருக்கடிகளையும் கையாளுவதோடு மட்டுமில்லாமல் வெற்றி மேல் வெற்றிகள் வரக்கூடிய காலகட்டமாகவும் புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஆர்டர்கள், புதிய முதலீடுகள் போன்றவற்றை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த வாரத்தில் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் தீர ஆராய்ந்து யோசித்து முடிவு எடுப்பதன் காரணமாக எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கூட முற்றிலுமாக தவிர்ப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அதீதமாக உண்டு. வாடிக்கையாளர்கள், பங்குதாரர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஆதரவாகவும் பக்க பலமாகவும் இருக்குமென்று கருதப்படுகிறது. உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் பெரும்பாலும் சந்தித்து வந்த குழப்பமான மனநிலை தெளிவு பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. பணிச்சுமை குறைவதோடு மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் நிறைந்து இனிதாக கிடைக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்த ஒரு வாரமாக கருதப்படுகிறது. உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த சிறுமுயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றியோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. தற்காலிக பணியாளர்கள் நிரந்தர பணி என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் பலமாக முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. இந்த வார காலகட்டத்தில் கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் சுக்கிரன் ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சூரியன் புதன் போன்ற கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று அமர்ந்து கொண்டு சூரிய புதாதிபத்தி யோகம், புதசுக்கிர யோகம், மேலும் குருமங்கள யோகம் என பல்வேறு விதங்களான யோகங்கள் இனிதாக கிடைக்கக்கூடிய இந்த வாரத்தில் கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் புதிய வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுடைய கடின முயற்சி இன்றி உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக கிடைக்கிறது. வீண்விரய ஆடம்பர செலவுகளை குறைத்து துணிச்சலுடன் பல்வேறு விதங்களான புதிய கலைத்துறை சார்ந்த பணிகளை கையாளுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. பாதியில் நின்ற இழுபறியாக இருந்த பணிகளை மீண்டும் துவங்கி அவற்றை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் பலமாக இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. மேலும் ரிஷபம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் வெற்றிகளும் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்தபடி கல்வி சார்ந்த பணிகளில் பெரிய அளவிற்கு தடைகள் தாமதங்கள் எதுவுமில்லாமல் மிகச்சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. மேலும் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் நினைத்ததை விட திட்டமிட்டதை விட நல்ல வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை, மேலும் எதிர்பாராத மாற்றுக் கட்சியினர் உங்களுடைய கட்சிக்கு வந்து இணைவது என அனைத்தும் மிகவும் சாதகமாகவும் நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக இந்த வாரம் அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. விவசாயம் ரீதியான பணிகளில் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உணர்ச்சிவசப்படாமல் நிதானத்துடன் செயல்பட்டால் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்களை தவிர்க்க முடியும்.
மேலும் இந்த வார காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முழுமையான சுபகிரகமான குரு சுகாதிபதியான சுக்கிரன் என இரண்டு கிரகநிலைகளும் மிகப்பெரிய அளவிற்கு சாதகமான அமைப்பில் சஞ்சரிக்கவில்லை என்றாலும் கூட உங்களுக்கு பெரிய அளவிலான சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலுமில்லை. எனவே ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடி சுப நிகழ்வுகள் கைகூடக்கூடிய யோகங்களும் மனநிம்மதி மனநிறைவு பெறுவதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வாரத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்கு சென்று வராகியம்மனுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகி உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் சுபிட்சங்களும் நிறைந்து இனிதாக கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு என்பதில் சந்தேகமில்லை.